பசுமை எங்கள் சொத்தாகும், பாரம்பரியம் வித்தாகும். பல்கலைக்கழகம் சென்றாலும் பயிர் செய்ய நீயும் மறவாதே. பண்டைய தமிழர் நம் முன்னோர் படிக்கா மேதைகள் தாமென்போம். பள்ளிக்கூடம் செல்லாமல் பசுமையில் புரட்சி செய்தனரே. பல வகை தானிய உற்பத்தி பச்சை பசுமையே எம் சக்தி. பருத்தி ஆடையும் பண்பாடும் பட்டு புடவையும் சிறப்பாகும். புடவையும் வேட்டியும் அணிந்திடுவோம், பாரம்பரியம் காத்திடுவோம். அழகாய் கோயில் கோபுரமும் அரண்மனை மற்றும் வீடுகளும் பல வகை கட்டிட கலைகளுமே பாங்காய் எங்களை பறைசாற்றும். பன்னாட்டு உயர்தர உணவகத்தில் பகட்டாய் விற்பனை செய்யப்படும். பள்ளி வீடு ஊரெங்கும் பல வகை மரங்களை நாம் வளர்ப்போம். உழவை உயிராய் ஏற்றிடுவோம், உயர்வாய் நாமும் வாழ்ந்திடுவோம். பஞ்சம் பட்டினி இல்லாமல் பண்பாய் நாமும் பிழைத்திடுவோம். இயற்கை சக்தி இறை சக்தி என்றும் பாது காத்திடுவோம். இயன்றதை நாமும் செய்திடுவோம், இல்லாமையை போக்கிடுவோம். பசித்து புசித்து வாழ்ந்திடுவோம், பல வகை நோய்களை விரட்டிடுவோம். பசுமை நிறைந்த நம் மண்ணின் பாரம்பரியம் காத்திடுவோம், பாரம்பரியம் காத்திடுவோம். பசுமை எங்கள் சொத்தாகும், பாரம்பரியம் வித்தாகும். பல்கலைக்கழகம் சென்றாலும் பயிர் செய்ய நீயும் மறவாதே, பயிர் செய்ய நீயும் மறவாதே.